அண்ணன் குருவி பாலன் அவர்களே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் தியாகு அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து அஞ்சலி செலுத்தி அமர்ந்திருக்கக்கூடிய இந்து மொழி பேர மாநில தலைவர் அண்ணன் தாடீஸ்வர சுப்பிரமணியம் அவர்களே மாநிலத்துணை பொதுச்செயலாளர் அண்ணன் கிஷோர் குமார் அவர்களே பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் நந்தகுமார் அவர்களே மற்றும் ஆர் எஸ் எஸ் சகோதரர்களே மற்றும் பரிவாருடைய அனைத்து சகோதர சகோதரர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் சசிகுமார் மாவீர் சொல்றோம் அதுக்கு என்ன அர்த்தம் யோசனை செய்து பார்க்கணும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய அமைப்புகளுமே உலகம் முழுவதும் பெயர் பெற்ற அமைப்புகள் எஸ் டி பி ஆகட்டும் அதனுடைய அத்துணை நிர்வாகிகளுடைய தூக்கத்தை கெடுத்து இந்து சமுதாயத்திற்காக வேலை பகுதியிலே வளர்ச்சியும் இருக்காது தடுத்துக் கொண்டே இருப்பான் என்று தூக்கத்தை எடுத்தான் அளவா அதுதான் பாவிய பல ஆயிரம் கோடியை வைத்துக் கொண்டு இந்த உலகம் முழுவதும் தீவிரவாத செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் ரத்தனூரி பகுதியிலே பிறந்து வளர்ந்து சாதாரண ஒரு தொண்டனாக இருந்து மாடு தலைவராக இருந்து நகரத்தினுடைய செயலராக இருந்து மாவட்டத்தினுடைய செய்தி தொடர்பாக வந்தாலும் கூட இந்த உலகத்தினுடைய அத்தனை இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் கண்ணிலே விட்டு ஆட்டக்கூடிய நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருந்தாரவா கோவையிலே அதனாலே மாவியன் இங்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் பல நபர்கள் அவர்கள் நெருங்கிப் பணியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கும் அதில் நானும் ஒருவன் என்னையுடைய வயதில் இளையவர் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நெருங்கி பழகி இருக்கிறோம் சசிகளுடைய அத்தனை நிகழ்வுகளில் நான் கூட இருந்திருக்கிறேன் இங்கே சொல்லிக்கிறேன் நான் பெருமைப்படுறேன் அவர் இந்து மன்னன் இயக்கத்திலே இணைந்த காலத்திலே அவருடன் இந்து மொழியை பணியாற்றிய நான் அவர் இரண்டு மூன்று பொல்கள் ஆரம்பித்தார் அதற்குடன் இருந்தவன் நான் அவருடைய திருமணம் இங்க இருக்கக்கூடிய உறைபாலகனுக்கு தெரியும் தியாகனங்களாக தெரியும் ஒரு பத்து நபர்கள் தான் திருமணத்தென்று கூடு இருந்தார்கள் அதில் நானும் ஒருவன் அதே போல் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே எனக்கு கல்யாணம் ஆச்சு சில நபர்கள் மட்டும்தான் நண்பர்கள் கூடு இருந்தாங்க அதில் என்னுடன் இருந்தவர் அவர் அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடபாலாகட்டும் சுதாகராகட்டும் அத்துறையுமே நெருங்கி பணிகிட்டு இருக்கக்கூடிய அவர்கள் நாங்கள் அவருடைய இறந்த நாள் அன்றும் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி பதினாறு நைட் ஒன்பது மணிக்கு நானு சசி தனபாலு சுகாதர் கூட ஒருத்தர் ஒரு அஞ்சு பேரும் ஒன்பது மணி வரைக்கும் நைட் ஒன்னா இருக்கிறோம் அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகுதிகளுக்கு விரும்புகிறேன் பாரதிய ஜனதா கட்சியுடைய அலுவலகம் நம்ம தசரதன் ஆபீஸ் இந்துமணி ஆஃபீஸ் எல்லாம் அங்கே ஒரு பக்கமாக இருக்காங்க பேசிட்டு இருக்கோம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல மணி ஒன்பது ஒன்பது கால் ஆயிடுச்சு எனக்கு வியாழக்கிழமை சாய்பாபா கோயில் போகணும் ஆரத்தி எடுக்கணும் அங்கே அந்த ஆரத்தி நிகழ்ச்சி நடத்த போயிட்டு இருந்தேன் நான் கிளம்புறேன்னு சொல்லும்போது மாங்கல் கிளம்புறேன்னு சொல்லி ஒரு வாகனத்தில் நான் கிளம்புறேன் ஒரு வாரத்தில் சசி கிளம்புறாரு ஒரு வாரத்தில் சுதாகரும் கனபால கிளம்புறாங்க அவங்க சிவானந்த காலனி போறாங்க நானும் சசி வந்து நான் சார்பாபா கோயிலுக்குள்ள போயிடுறேன் அவர் இந்த பக்கம் வரார் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருக்கும் நான் கோயிலுக்கு போயிட்டு வீட்டில் போய் பிரசாத வைக்கும் போது சுதாகர் எனக்கு ஃபோன் பண்றாரு ஆனால் இந்த மாதிரி கவுண்டர் மினிஷ் பகுதியில் எதாவது பிரச்சனையாக இருக்க கொஞ்சம் என்னென்னு கேளுங்க அப்படின்னு நான் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் தாமுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன் இல்லை நான் இப்போதான் அந்தளவுக்கு வந்தங்களே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு கொஞ்சம் உடனே கேளுங்க சசிக்கு ஏதாவது ப்ராப்ளமானு உடனே சசியோட நம்பருக்கு நான் தொடர்பு பண்ணி பேசுகிறேன் ஒருத்தர் ஃபோன் அட்டன் பண்ணுறார் யாரோ ரோட்டில் வெட்டி போட்டுருக்குறாங்க உடனடியாக வாங்க இப்போ தான் உங்கள் தம்பியினத்தர் கூப்பிட்டார் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன்னு ஆனால் உடனே வந்தாலும் கொஞ்சம் ஆம்புலன்ஸ்க்கு போலீஸ்க்கு தான் சொன்னாங்க எல்லாத்துக்கும் சொல்லியாச்சுங்க நீங்கள் உடனே வாங்க உயிருக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லைன்னு கேட்குறேன் அவர் சொன்னார் உயிர் காப்பு காப்பாற்றுறது ரொம்ப சிரமமான சூழ்நிலை வெட்டி வெட்டியிருக்கிறீங்க அப்படின்னு அதுக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்தாச்சும் அவங்கள ஏற்றிட்டாங்க நேராக சிஹெச் கொண்டு வராங்க அங்கிருந்து முடியாதுங்கிற சூழ்நிலை வந்தாலும் கேஜிக்கு உடனடியாக அட்மிட் பண்ணுறோம் அந்த இடத்துக்கு நான் இருக்கிறேன் அந்த உடம்ப போய் தூக்குறோம் ஸ்டெச்சரில் இருந்து உடம்பை போய் ரெண்டா ஃபோல்டாக இருக்குது மடி இது எதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறோம்னா குடூர தாக்குதல்னு சொல்கிறோம் இல்லைங்களா குடூரமாக தாக்குதல் செய்து கொல்லப்பட்டிருக்கிறார் என்று இதே இடத்துல அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க என்ன காரணம்னா எல்லா நரம்பையும் வெட்டியிருக்கிறாங்க தலையில் வெட்டுப்பட்டு இருக்குது பின்னாடி முதுகு தண்டு வடத்துல வெட்டுப்பட்டு இருக்குது இரண்டு கையினுடைய மணிக்கட்டு வெட்டுப்பட்டு இருக்குது கால் வெட்டுப்பட்டு இருக்குது தெரிஞ்ச விஷயம் தான் அதை பதிவு பண்ற அந்த இடத்துல அந்த டாக்டர் ஒன்றுமே பண்ணும் எல்லாம் ஒரே இருக்குது ஒரு ஐம்பது பேர் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க உடனே காப்பாற்றுங்கிற ஒரு ஆக்ரோஷன் எல்லாருமே பேசுறோம் கேஜி ஐசியூல போறோம் சண்டை போடுற டாக்டர் கேட்டேன் டாக்டர் சொல்றாங்க எந்த இடத்துலலாம் வெட்டினா காப்பாற்றவே முடியாதோ அந்த இடத்துலையெல்லாம் வெட்டி இருக்கலாம் எந்த மருந்து உள்ள செலுத்தினாலும் உள்ள போகாது எல்லாமே நரம்பு வழியே வெளி வந்துடும் எல்லா நிலமே கட் பண்ணியிருக்கிறாங்க யோசனை செஞ்சு பார்க்கணும் எத்தனை நாள் நம்ம தூக்கம் கெடுத்து இவரை ஃபாலோ பண்ணி பயிற்சி பெற்ற கொலையாளிகளை வச்சு எவ்வளோ குடோரமாக தாக்கியிருப்பாங்க தன்னுடைய வேலை எந்த அளவு அவர் ஆக்ரோசமா இந்த சமுதாயத்திற்காக செய்திருந்தால் இஸ்லாமிய பயங்கரவாதி வெறித்தனத்தோட தாக்குதல் நடத்தியிருப்போம் நம்ம பார்க்கலாம் அது போன்ற ஒரு தாக்குதல் நடத்தி அடுத்த நாள் இருபத்தி இருபத்தி இரண்டாம் தேதி இறந்த பிறகு நடந்த ஒரு நிகழ்வு ஒவ்வொரு ஒரு பெரிய பெரிய விஷயங்கள் நடந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு சரித்திர நிகழ்வு நடக்கும் சொல்லுவாங்க சசிகுமாருடைய மரணத்தை பார்த்துக்கும் பொழுது அன்னைக்கு தெரியும் குறைஞ்சபட்சம் பத்து பதினஞ்சாயிரம் பேர் இருப்பாங்க கோவை மட்டுமல்ல கோவை பெருந்தோட்டம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து இந்து சார்ந்த அமைப்பை சார்ந்த நபர்களும் வேலை பகுதியில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேரக்டர் இருக்கும் சசி பொறுத்த வரைக்கும் பழகக்கூடிய அத்துணை நபர்களுக்குமே ரொம்ப நெருங்கி நல்ல விதமாக பழகுவார் எந்த நயவஞ்சகமும் இருக்காது மனதிலே நம்மளுடைய பரிவார அமைப்புகள் அத்துணையிலுமே அவர் நல்ல விதமாக பழகுவார் அதே போன்று மற்ற கட்சிகள் கட்சிகள் இருந்தாலும் கூட கொள்கை என்று வரும்போது காம்பரமைஸ் செய்ய மாட்டார் ஆனால் பழகிற விதத்தில் பழகுவார் அதே மாதிரி காவல்துறையாட்டு அரசு அதிகாரிகளாக இருக்கும் எந்த அளவு பழகணுமோ அந்த அளவு பழகுவார் அவருடைய இறப்புல தான் நம்ம பார்த்தோம் பத்து பதினைஞ்சாயிரம் பேர்த்துக்கு மேற்பட்டவங்க வந்தாலும் ஜாதி வித்தியாசம் இல்லாமல் சொல்ல போன மத வித்தியாசம் இல்லாமல் கூட நிறைய கிறிஸ்தவர்கள் கூட அந்த ஊர்வலத்துக்கு வந்திருந்தாங்க அத்தனை கிறிஸ்தவர்கள் மதிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார் அதே போல அத்துணை கட்சிக்காரர்களும் அவருடைய மரண ஊர்வலத்துக்கு வந்திருந்தாங்க ஆனால் இந்த காவல்துறை பார்த்தோம்னாக்கா அதை எவ்வளோ கொட்சிப்படுத்தினார்கள் என்ற தினத்தில் அதனால் குறையாயிருக்குமா இதனால் குறையாயிருக்குமா எவ்வளோ வருத்தகரமான ஒரு விஷயம் தெரியுங்களா சமுதாயத்துக்காக உயிரினே கொடுத்தாச்சு வேற என்ன கொடுக்க முடியும் இறந்ததுக்கு பிறகு கூட அந்த நபரை வந்து மிக மோசமாக அந்த தினம் காவல்துறை சித்தரித்தது ஆனால் உண்மை வந்தது அதற்கு பிறகுதான் தேசிய புலனாய்வு அமைப்பானது என்ஐஏ என்றது கோவையிலே வந்தது அதற்கு பிறகு கோவையினுடைய தினம் அமைதி திரும்புவதற்கு ஒரு காரணம் இதற்கு முன்னாடியெல்லாம் ஒரு கொலையாச்சினாக்க திரும்ப ஒரு கொலை சம்பவம் தான் பதில் சொல்லும் நடக்கும் அது ஜாதிக்காகரமானாலும் சரி கலவரமானாலும் சரி ஆனால் சசிகுமாரனுடைய மரணத்தை மட்டுமே நடந்த பிறகு ஒரு வாசகத்தை இந்து முனி பேரிக்கமானது உச்சரிக்க தொடங்கியது பணி செய்தே தீர்ப்போம் எவ்வளவு அருமையான வாசகம் தெரியல ஒருத்தனை போய் திரும்ப கொலை செய்திருந்தாலும் கூட அவன் மட்டும் சென்றிருப்பான் அதோடு அதை முடிஞ்சிருக்கும் ஆனால் அதற்கு பிறகு லட்சக்கணக்கான இளைஞர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த ஒரு வாசகத்தை தாரக மந்திரமாக ஏற்று இன்று வரை கோவையிலே மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவிலே பணி செய்து இந்து சமுதாயத்திற்கு எதிரான அத்துறை நபர்களையும் பணி நீத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு வேர் விட்டவர் சசிக்குமார் அவர்கள் அவருடைய இந்த நினைவில் தினத்திலே அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில் நன்றி சொல்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததார அஞ்சலி உரை ஆற்றுகிறார் இந்து முனி பேர் இயக்கத்தினருடைய மாநில பொதுச் செயலர் ஜே எஸ் கிஷோர் குமார்ஜி